அனைவருக்கும் வணக்கம். அறிவே ஆற்றல் அமைப்புக்கு வணக்கம். இன்று 250வது வார புத்தக கருத்து பகிர்வு நிகழ்ச்சி. மகிழ்ச்சி. இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள புத்தகம் லீ குவான் யூ பெருந்தலைவன். ஆசிரியர் PL Rajagopalan அவர்கள். சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன் வெளியிட்டுள்ள 264 பக்கங்களுடைய இந்த நூலின் விலை ரூபாய் 200 மட்டுமே. அமைதியான பாதுகாப்பான சுற்றுலாவுக்கு ஏற்ற சிறந்த நாடான சிங்கப்பூரின் தந்தை என்று மக்களாலும் சிங்கப்பூரின் சிற்பி என்று உலக மக்களாலும் போற்றப்படும் லீ அவர்களின் ஆரம்ப நாட்கள் தொடங்கி அவரது கல்வி, அரசியல் நுழைவு, அவருடைய இலக்கு, அதை அடைய அவர் எதிர்கொண்ட சவால்கள் ஆகியவற்றை விரிவாக எடுத்து உரைப்பதே இந்த நூல். லீ சின் குவான் ஜிம் நியோ தம்பதிக்கு 1923 பிறந்தவர் லீ. புத்தக வாசிப்பில் ஆர்வமுடைய அந்த சிறுவன் நூலகத்துக்கு சென்று புத்தகம் வாசித்த போது வயது 6 மட்டுமே. ஆங்கில அறிவு பெற்ற அந்த பையனுக்கு ஒரு முறை பள்ளியில் டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கிறது. பின்னர் கல்லூரிக்கு செல்கிறார். ஆங்கிலம், பொருளாதாரம், கணிதம் ஆகிய விருப்ப பாடங்களில் நன்கு தேர்வு எழுதி முடிவை பார்க்கையில் கணிதத்தில் மட்டுமே முதல் மதிப்பெண். மற்ற 2 பாடங்களில் முதலிடம் பிடித்தவர் குவா ஜியோக் சூ என்ற பெண். அந்த கல்வி நிறுவனத்தில் முதல் மதிப்பெண் பெறுகிற ஒருவருக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்தது. அதையும் அந்த பெண் தட்டி கொண்டு போய்விடுவாளோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு இவருக்கு. பின்னாளில் அந்த பெண்ணையே காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவரும் இறுதி வரை லீக்கு துணையாக இருந்துள்ளார். கல்லூரி காலத்தில் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பமானது. அதன் தாக்கம் சிங்கப்பூரிலும் எதிரொலித்தது. பிரிட்டிஷ் இராணுவம் ஜப்பானிடம் சரணடைந்தது. சிங்கப்பூரில் ஜப்பானியர் ஆட்சி மலர்ந்தது. ஜப்பானின் அடக்குமுறைகள் அதிகரித்தன. பொருளாதாரம் முற்றிலும் சீர்குலைந்தது. வீட்டின் வறுமை நிலை நீங்க பல வேலைகளுக்கு போகிறார். அவர் எழுத்தராக, தட்டச்சராக பணிபுரிகிறார். 1945 இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்து சிங்கப்பூரில் மீண்டும் பிரிட்டிஷ் ஆட்சி மலர்ந்தது. சட்டம் படிக்க விரும்பிய லீ லண்டனில் இருந்த சட்டக் கல்லூரிகள் பலவற்றுக்கும் விண்ணப்பம் அனுப்புகிறார். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அங்கே அட்மிஷன் கிடைக்கிறது. தனக்கு தெரிந்த இராணுவ மேஜரை சந்தித்து விவரம் சொல்கிறார். அப்போ பிரிட்டிஷ் இராணுவத்தினர் தாயகம் திரும்பி கொண்டிருந்தார்கள். அந்த கப்பல்களில் தனி மனிதர் எவருக்கும் அனுமதி கிடையாது. ஆனால் இராணுவ மேஜர் கப்பல் கேப்டனிடம் அனுமதி பெற இங்கிலாந்து வரை கட்டணம் எதுவுமின்றி லீயின் பயணம் தொடங்குகிறது. ஆனால் அங்கு தங்கும் விடுதியும் கல்லூரியின் வகுப்பறை நெருக்கடிகளும் அவருக்கு பிடிக்கவில்லை. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி லெக்சரர் ஒருத்தர் கிளாஸ் எடுக்க வந்திருக்கார். அவரை தொடர்பு கொண்டு அந்த முதல்வரை சந்தித்து அந்த யூனிவர்சிட்டியிலேயே இவர் சேர்ந்து விடுகிறார்.
நன்கு படித்து முதல் வகுப்பு தேர்ச்சி பெறுகிறார். இந்நிலையில் சூ அவர்களுக்கும் இங்கிலாந்தில் படிப்பதற்கு உதவித்தொகை கிடைக்க அவரும் அதே யூனிவர்சிட்டியில் சேருகிறார். லீ அவர்களின் சிந்தனையில் அரசியல் ஈடுபாடும் சில கொள்கைகளும் நுழைந்தன. விளையாட்டு மைதானத்தில் இனவெறி இருந்தது. கிரிக்கெட், கால்பந்து, படகு ஓட்டுதல் இவற்றிலிருந்து வெள்ளைக்காரர்கள் தவிர மற்றவர்களுக்கு இடம் மறுக்கப்பட்டது. பேருந்து, உணவு விடுதி, கடைகள் இங்கெல்லாம் ஆசியர்கள் இரண்டாம் தரமாகவே நடத்தப்பட்டார்கள். இவ்வளவு இனவெறி பிடித்த பிரிட்டிஷார் சிங்கப்பூர் மலாயா மக்களை ஆள்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்வியும் லீக்கு எழுந்தது. லீ அவர்கள் சூவுடன் பேசி திருமணம் செய்து கொள்ளும் முடிவுக்கு வந்தார். சூவின் வீட்டில் சொன்னால் படிப்புக்கு உலை வைத்து ஊர் திரும்பிவிட சொல்வார்கள். எனவே ஆங்கில இலக்கிய ரசிகர்கள் ஆனா இந்த சூவும் லீயும் கிறிஸ்துமஸ் விடுமுறை நாளில் ஷேக்ஸ்பியர் பிறந்து வளர்ந்த இடத்துக்கு சென்று பிளாட்டினத்தில் மோதிரம் மாற்றிக்கொண்டனர். அடடா, ஒரு ரூபாய் கூட செலவில்லாத சிக்கனமான திருமணம். பட்டப்படிப்பு முடிந்து வழக்கறிஞராக பணிபுரிய தேவையான பயிற்சி முடித்து இருவரும் தாயகம் திரும்பினர். அரசியலில் நுழையும் ஆர்வம் லீக்கு இருந்ததால் சிங்கப்பூரின் நிகழ்வுகளை நுட்பமாக ஆராய்ந்தார். பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சிங்கப்பூர் மலாய் நாடுகளுக்கு சுதந்திரம் பெற்று விடுகிற நோக்கில் மலாயன் போரம் என்கிற அமைப்பை அவரது நண்பர்கள் ஏற்படுத்தியிருந்தனர். அதில் சேர முடிவு செய்து உடன் உறுப்பினரானார். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்று சிங்கப்பூருக்கு பெருமை சேர்த்த லீ சூ இருவரையும் பற்றி ஊடகங்கள் தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டன. பல நிறுவனங்கள் வேலை தருவதாக லீக்கு அழைப்பு விடுத்தன. சட்ட உதவி நிறுவனம் ஒன்றில் பணியில் சேருகிறார். பின்னர் பதிவாளர் அலுவலகத்தில் குடும்பத்தார் முன்னிலையில் அவர்களது திருமணம் எளிமையாக நடந்து முடிந்தது. அவர் பணியாற்றிய நிறுவனத்தில் ஒரு வருடம் முடிந்த பின் லீ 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 அண்ட் லீ என்னும் பெயரில் புதிய நிறுவனத்தை தொடங்குகிறார். முதல் வழக்கிலேயே தனது திறமையை நிரூபித்து வெற்றி பெற்றார். ஊடகங்கள் பாராட்டின. மக்களின் பார்வை அவர் மீது விழுந்தது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்புத்துறை ஊழியர்கள் ஊதிய உயர்வு கோரிக்கை நிறைவேறவில்லை என லீயை தொடர்பு கொண்டனர். அவரது அறிவுரையின்படி அறவழியில் நடத்திய வேலை நிறுத்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்தது. தொழிலாளர்கள் மத்தியில் லீயின் புகழ் பரவியது. தொழிற்சங்கங்கள் பலவும் அவரை தமது சட்ட ஆலோசகராக நியமித்தன. அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து ஜாயிண்ட் கவுன்சில் ஆஃப் ஆக்ஷன் என்ற அமைப்பை உருவாக்கினார்கள். மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 14,000க்கும் மேல். அவர்களின் சட்ட ஆலோசகர் லீ. பணத்தை பொருட்படுத்தாமல் நியாயத்துக்காக வாதாடுகிற நேர்மையான மனிதர் என்று மக்கள் புகழ்ந்து பேசினார்கள். புதிய கட்சி தொடங்கினால் தொழிலாளர்களின் ஆதரவு நிச்சயம் தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவருக்கு வந்தது. நவம்பர் 1954 மக்கள் செயல் கட்சி தொடங்கப்பட்டது. தலைவர் Lee Kuan Yew. People's Action Party PAP என்று அழைக்கப்பட்டது.
பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து சிங்கப்பூர் மலாய் நாடுகள் சுதந்திரம் பெற்று தந்து அந்த நாட்டு மக்களுக்கு அடிப்படை தேவைகளை உருவாக்கி கொடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே லீயின் கனவாக இருந்தது. 1955 நடந்த தேர்தலில் PAP சார்பாக 5 பேர் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது. மார்செல் என்பவரை முதலமைச்சராக கொண்டு லேபர் கட்சி வந்து ஆட்சி அமைத்தது. முதல் தேர்தலில் PAP கட்சிக்கு 5இல் 4 வெற்றி. அரசியல் எதிரிகள் வியப்புடன் பார்த்தனர். வன்முறையை கையில் எடுக்காமல், சட்ட வரம்புகளை மீறாமல் அகிம்சை வழியில் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொழிலாளர்கள் மனதிலும் மக்கள் மனதிலும் லீ விதைத்து விட்டார். சட்டசபையில் ஆங்கிலத்தில் மட்டுமே பேசுவதற்கு அனுமதி இருந்தது. இனி ஆங்கிலம், சீன மாண்டரின், மலாய், தமிழ் ஆகிய 4 மொழிகளிலும் பேசலாம் என முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தார். பிரிட்டிஷாருக்கு அது பிடிக்கவில்லை. கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே அடிக்கடி உரசல்கள் வந்தன. அங்கேயும் பிரிட்டிஷ் அரசு வெளியேற வேண்டும், சிங்கப்பூருக்கு சுயாட்சி தர வேண்டும் என்று அடுத்த தீர்மானம் நிறைவேறியது. முழுமையான சுயாட்சி வேண்டி மார்சல் தலைமையில் ஒரு தூதுக்குழு லண்டன் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் லீயும் ஒருவர். சுயாட்சி தருகிறோம், ஆனால் உள்நாட்டு பாதுகாப்பும் வெளிநாட்டு உறவுகளும் எங்களின் கட்டுப்பாட்டில் என்று பிரிட்டிஷார் சொன்னனர். முழு சுதந்திரம் தராததால் மார்சல் ராஜினாமா செய்தார். லிம் you hack முதல்வரானார். இந்நிலையில் மலாயா விடுதலைக்காக தொடர்ந்து போராடிய துங் அப்துல் ரஹ்மான் அவருடைய முயற்சிக்கு வெற்றி கிடைத்தது. ஆகஸ்ட் 31 1957 மலேசியா சுதந்திர நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது. மலேசியாவோடு தங்களை இணைப்பார்கள், தங்களுக்கும் சுயாட்சி வழங்கப்படும் என்று நம்பியிருந்த லீ உள்ளிட்ட பலருக்கும் ஏமாற்றம் கிட்டியது. எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து மக்கள் ஆதரவை திரட்டினார்கள். 1,70,000 பேரிடம் கையெழுத்து வாங்கி சுயாட்சி கோரி இங்கிலாந்து பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் அளித்தனர். காவல், இராணுவம், வெளியுறவு துறைகளை பிரிட்டன் வைத்துக் கொண்டது. சட்டசபை உறுப்பினர், அமைச்சர் அனைவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், சிங்கப்பூர் மக்களால். அரசுக்கு தலைமை ஏற்பவரும் சிங்கப்பூர் பிரதமரே. இனி ஸ்டேட் ஆஃப் சிங்கப்பூர் என அழைக்கப்படும். தனி கொடி, தனி தேசிய கீதம். சிங்கப்பூர் குடியுரிமை தொடர்பான ஒரு சட்டமும் இயற்றப்பட்டது. சிங்கப்பூரில் பிறக்காதவர்களும் குடிமக்கள் ஆகலாம். 1959 தேர்தலில் வாக்காளர் எண்ணிக்கையை அதிகரிப்பதே இந்த சட்டத்தின் நோக்கமாக இருந்தது. 1959 மே மாதம் நடந்த தேர்தலில் PAP அமோக வெற்றி பெற்றது. 51 இடங்களில் 43 கைப்பற்றியது. PAP தூய்மையானதாக, ஊழலற்றதாக, ஒளிவு மறைவற்றதாக, நேர்மையாக ஆட்சி நடத்தும் என்பதை தெளிவாக மக்கள் முன் வைத்ததுதான் வெற்றிக்கான காரணம் என கருதப்பட்டது. 1959 ஜூன் மாதம் சிங்கப்பூரின் பிரதமராக லீ குவான் யூ பதவியேற்றார்.
நாட்டின் பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், கல்வி, குடியிருப்பு போன்ற அத்தியாவசிய தேவைகளை முதலில் நிறைவேற்ற வேண்டும். தெளிவாகவும் தீர்க்கமாகவும் திட்டங்களை தீட்டத் தொடங்கினார். 1960இல் குடியிருப்பு வளர்ச்சி வாரியத்தை உருவாக்கினார். 61இல் தொழில் முதலீட்டை ஊக்குவிக்கும் வகையில் பொருளாதார வளர்ச்சி வாரியத்தை ஏற்படுத்தினார். சிங்கப்பூர் மலேசியாவை ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் இணைப்பு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. சிங்கப்பூரின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய முக்கியமான தேவை மலேசியாவிடம் உள்ள ரப்பர் மற்றும் கனிம வளங்கள் தான். இந்த ஒருங்கிணைப்பு நிகழாமல் போனால் ரெண்டு நாடுகளும் ஒன்றை ஒன்று போட்டியாக கருதும், பொருளாதார வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என்று அவர் வானொலியில் மக்களிடையே தெரிவித்தார். சிங்கப்பூர் மலேசிய அரசுகள் கலந்து ஆலோசித்து இணைப்பு ஒப்பந்தம் தயார் செய்தன. மலேசியா நாடாளுமன்றத்தில் சிங்கப்பூருக்கு 15 தொகுதிகள், மேல் சபையில் 2 இடங்கள் வழங்கப்படும். 6 லட்சம் சிங்கப்பூர் மக்களும் ஐக்கிய மலேசிய குடியரசின் குடிமக்கள் என்ற அந்தஸ்தை பெறுவர். நாட்டின் பாதுகாப்பு, இராணுவம், வெளியுறவுத்துறை தொடர்பான சட்டங்களை இயற்றும் அதிகாரம் சிங்கப்பூருக்கு கிடையாது. கல்வி மற்றும் தொழிலாளர் பிரச்சனையில் செயல்பட அதிகாரம் உண்டு. தன்னுடைய ஒரு வருவாயில் பெரும் பகுதியை சிங்கப்பூர் மலேசிய குடியரசுக்கு வழங்க வேண்டும். 1963இல் மலேசியா சிங்கப்பூர் ஒன்றிணைந்து ஐக்கிய மலேசிய குடியரசு உருவாக்கப்பட்டது. இணைப்புக்கு பின் சிங்கப்பூருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எதிலும் முன்னேற்றம் இல்லை. மாறாக நியாயமான உரிமைகள் பறிக்கப்பட்டன. மலேசிய ஆளும் கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் லீ பற்றி அவதூறான செய்திகளை பரப்பினார். மலாய் மக்கள் சீனர்களிடையே இனக்கலவரம் வெடித்தது. இரு அரசுகளுக்கும் இடையே இன பிரச்சனை என்று இலாக்கா பகிர்விலும் பிரச்சனைகள் இருந்தன. சிங்கப்பூருக்கு பல்வேறு வரிகள் விதிக்கப்பட்டது. தொழில் வளர்ச்சியும் அதனையும் மலேசியா தடுத்தது. அமைதி பேச்சுக்கான எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்தன. அப்துல் ரஹ்மான் ஆகஸ்ட் 1965இல் ஐக்கிய மலேசிய குடியரசிலிருந்து சிங்கப்பூரை விடுவிப்பதாக பாராளுமன்றத்தில் அறிக்கை வெளியிட்டார். அந்த நொடியில் சிங்கப்பூர் மலேசியாவிடமிருந்து பிரிந்தது. 2 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட சிங்கப்பூரை தலைமை ஏற்கும் பொறுப்பு லீ அவர்களின் கைகளுக்கு வந்தபோது அவரது வயது 42. சிங்கப்பூருக்கு இனி எதிர்காலமே இல்லை என வெளிநாட்டு பத்திரிகைகள் ஆரூடம் கணித்தன. மலேசிய மலாய் செய்தித்தாள்கள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி செய்திகளின்படி வெறுக்கப்பட்ட தலைவர்களின் வரிசையில் லீ முதலிடத்தில் இருப்பதாக அதிகாரி ஒருவர் லீயிடம் சொல்கிறார். நாட்டின் சுதந்திரத்தை காத்திட உடனடியாக ஒரு இராணுவத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. உலக நாடுகளின் அங்கீகாரத்தை பெறுவது, ஐநா சபையில் உறுப்பினராவது இரண்டிலும் கவனம் செலுத்தப்பட்டது.
அதற்கு ஏதுவாக வெளியுறவுத்துறை அமைச்சராக சின்னத்தம்பி நாகரத்னம் என்பவரை தேர்ந்தெடுத்தார். மலேசிய அமைப்புகள் கிளர்ச்சியாளர்களை தூண்டிவிட்டு கொண்டிருந்தன. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. உள்ளாட்சி மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹெங்ஸ்வி ஒரு படையினை உருவாக்க முன்வந்தார். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது சவாலாக இருந்தது. இந்தோனேசியா எதிரியாக பார்த்தது. வணிகம் தடைப்பட்டது. மலேசியா சிங்கப்பூரை ஒதுக்கி வைத்துவிட்டு தங்களது துறைமுகத்தின் வாயிலாக ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை நடத்தியது. வேலை வாய்ப்பின்மை உயர்ந்து கொண்டே இருந்தது. மக்களின் தன்னம்பிக்கையும் லீயின் மேல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையுமே மிக பெரும் சொத்தாக இருந்தது. கடினமாக உழைக்கின்ற சிக்கனமான புதியதை கற்றுக்கொள்ள துடிக்கிற மக்கள் லீயின் மற்றும் ஒரு மதிப்புமிக்க சொத்தாக இருந்தனர். பல இனத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்தாலும் வேலை வாய்ப்பு சம அளவில் கிடைக்கும் வகையில் அரசின் கொள்கை இருந்ததால் எல்லா இன மக்களும் இணக்கமாக வாழும் சூழ்நிலை நிலவியது. லீ உறக்கம் வராது தவித்தார். குறுகிய காலத்தில் பலம் வாய்ந்த இராணுவத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்ற நிலை. உயர்நிலை பள்ளிகளில் தேசிய மாணவர் படை, தேசிய காவல் மாணவர் படை உருவாக்கப்பட்டு மாணவர்கள் சேர்க்கை கட்டாயமாக்கப்பட்டது. விளையாட்டு மற்றும் வீரத்திர செயல்களில் ஆர்வம் வளர்க்கப்பட்டது. மக்கள் பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டது. அதில் பொதுமக்கள், அரசு ஊழியர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரை கொண்ட தனித்தனி படைப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டன. சிறப்பு பயிற்சி மையங்கள் தொடங்கப்பட்டன. 1960இல் குடியிருப்பு வசதி வாரியம், ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு 1960 முதல் 65 வரை 56,000 வீடுகளை கட்டி கொடுத்தது. தவணை முறையில் பணம் செலுத்தும் திட்டத்தின் மூலம் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டது. 1965இல் ஹவுசிங் போர்டின் இரண்டாவது நகரம் உருவானது. 75க்கு பிறகு ஹவுசிங் போர்டு தனது எல்லையை விரிவுபடுத்தி கிராமப்புறங்களிலும் குடியிருப்பு வீடுகளை உருவாக்கியது. பல இனத்து மக்களும் ஒன்றாக வாழும்படி வருமான விகித அடிப்படையில் வீடுகள் ஒதுக்கப்பட்டன. ஆரம்பத்தில் தரமான வீடுகளில் குடியிருக்கும் மக்கள் சதவீதம் 9ஆக இருந்தது. 40 ஆண்டுகளில் 90ஆக உயர்ந்தது. சிங்கப்பூரின் வளர்ச்சியில் ஹவுசிங் போர்டு அது முக்கிய பங்கு வகித்தது. சுத்தமான பசுமையான நகரமாக சிங்கப்பூர் மாற்றப்பட்டது. வாகனங்களில் ஒலிப்பான் டெசிபல் அளவு நிர்ணயிக்கப்பட்டது. புகையற்ற வாகனங்களுக்கு மட்டுமே லைசன்ஸ் தரப்பட்டது. சாலை விதிகள் கடுமையாக்கப்பட்டன. பசுமை திட்டம் சுற்றுலா பயணிகள் ஈர்ப்பதில் பெரும் பங்கு வகித்தது. மழை நீரை சேமிக்க குளங்கள், ஏரி, கால்வாய்கள் செப்பனிடப்பட்டன. 1999இல் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இவர் சிங்கப்பூருடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். பிலிப்ஸ் தன் தொழிற்சாலையை புறநகர் பகுதியில் ஆரம்பித்தது. பின்னர் Aiwa, Siemens, Apple, HP, Hitachi சர்வதேச நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டன.
புறநகர் கிராமங்களில் இருந்த 1.5 லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது. சிங்கப்பூரை தொழில் தொடங்க வருபவர்களுக்கு வங்கிகளின் மூலம் நிதி உதவியும் செய்யப்பட்டது. மேற்கு கடற்கரையின் 9,000 ஏக்கர் பரப்பளவில் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஒன்று அமைக்கப்பட்டது. கார், ஃப்ரிட்ஜ், ரேடியோ, டிவி அதன் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் வந்தன. வேலை வாய்ப்புகள் பெருகின. பொருளாதாரம் வளர்ச்சி அடைய தொடங்கியது. உலக முதலீட்டாளர்கள் கவரப்பட்டனர். விரிவாக்கப்பட்ட துறைமுகம், கண்கவரும் விமான நிலையம், தரமான உள்கட்டமைப்பு, சாலை வசதிகள் ஆகியவை இதற்கு காரணம். ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ் திறமை வாய்ந்த பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள் அது சிங்கப்பூர்லேயே கிடைத்ததால் மொத்த கம்ப்யூட்டர்ஸும் இங்கே தயாரிக்க தொடங்கினார்கள். அமெரிக்காவை விட உற்பத்தி செலவு குறைவு என்பதும் காரணம். நேஷனல் கம்ப்யூட்டர் போர்டு நிறுவனம் சிங்கப்பூரை கணினி சேவைகளின் சர்வதேச மையமாக உயர்த்தியது. எலக்ட்ரானிக்ஸ் வர்த்தகம் முதலிடம் பிடித்தது. 1980இல் சிடி தயாரிக்கும் ஆலை முதல் முதலாக தொடங்கப்பட்டது. உலக அளவில் சேமிப்பில் முதலிடம் வகிக்கும் நாடு சிங்கப்பூர் தான். லஞ்ச ஊழல் பேய்கள் சுத்தமாக அழிக்கப்பட்டன. ஊழலற்ற அரசு, திறமையான பயிற்சி பெற்ற பணியாளர்கள், உள்கட்டமைப்பு, இதனால் இன்றைய தேதியில் 7,000க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்கள் சிங்கப்பூரில் இயங்குகின்றன. ஒரு பள்ளிக்கூட சிறுவன் அவனின் தாய் தந்தையை திடீரென்று இறந்துவிட அவன் அனாதையாகி விடுகிறான். உற்றார் உறவினர் அக்கம் பக்கம் உள்ளோர் உதவவில்லை. இவன் பெரிய திருடன் ஆகிவிடுவான் அல்லது வன்முறையாளர் ஆகிவிடுவான் என்று நினைத்தனர். ஆனால் அவன் நன்கு படித்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடனும் போராடி IAS தேர்வில் வெற்றி பெற்று மாவட்ட ஆட்சியராகி நேர்மையாகவும் திறமையாகவும் ஆட்சி செய்கிறான். அவனை அனைவரும் வியப்போடு பார்க்கின்றனர். அப்படித்தான் சிங்கப்பூரின் நிலையும். ஒரு தன்னலமற்ற தலைவனும் தன்னம்பிக்கையும் கடும் உழைப்பும் கொண்ட மக்களும் இருந்தால் ஒரு நாடு என்னவெல்லாம் ஆகும் என்பதற்கு சிங்கப்பூர் ஒரு உதாரணம். எனவேதான் லீ குவான் யூ பெரும் தலைவன். அந்த மா மனிதனையும் அந்த மக்களையும் போற்றுவோம். நன்றி.
அம்மா நிறைவேச்சம்மா? மகிழ்ச்சிம்மா. ரொம்ப ஒரு குறுகிய ஒரு நேரத்திலே அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த சிங்கப்பூர் எப்படி வளர்ச்சி பெற்றது, அந்த அதில் முக்கிய பங்காக வகித்த பெருந்தலைவரின் செயல்பாடுகள், இப்போ அண்மை இறுதியாக சொல்லியிருந்த இந்த சிறுவன், ஒரு சிறுவன் எப்படி வந்து நம்ம வந்து குழந்தைகளை எப்படி காக்கணும், பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளை எல்லாம் எப்படி பேணி காத்து அந்த அரசாங்கம் தான் வந்து அந்த குழந்தைகளை பார்த்து அவங்கள வந்து அந்த நாட்டிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பெரும் பெரும் பதவிகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்காங்க. அதே போல சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்ததை அம்மா சுட்டி காட்டியிருந்தாங்க. அதுல குறிப்பா வந்து டீசல் இல்லாத புகை இல்லாத வாகனங்கள்லாம் இயக்கிறது குறித்து இது குறித்தெல்லாம் சிறப்பாக அந்த நாட்டின் அரசாங்கம் செய்திருப்பதை அம்மா அவர்கள் குறித்திருந்தாங்க. அந்த வகையில் இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த நூலை நம்மிடையே அறிமுகப்படுத்தி மேலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் அம்மா அவர்கள் அறிவுறுத்தியிருந்தாங்க. அவர்களை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. மிக்க மகிழ்ச்சி அம்மா. பங்கேற்பாளர்கள் தங்களது கருத்துக்களை பகிரலாம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் லலிதா மேம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரி. ரொம்ப அதாவது ரொம்ப ரத்ன சுருக்கமா சொல்லிட்டீங்க. ஆனா அப்பெல்லாம் என் எண்ண ஓட்டெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, நம்ம தமிழ்நாடு எப்படி ஆக போகுது எதிர்காலத்துல, அந்த மாதிரி சிங்கப்பூரை வந்து சிங்கப்பூரை மாதிரி தமிழ்நாட்டை உருவாக்க முடியுமான்னு நமக்கு தெரியல. அது வந்து பல நூறாண்டுகள் இருந்தால் கூட தமிழ்நாடு அந்த அளவுக்கு சிங்கப்பூரா ஆக முடியாதுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு தன்னலமற்ற சேவை இருந்தால் தான் முடியும். இங்கே பூரா எல்லாம் டாப் டு பாட்டம் எல்லாம் கரப்ஷன், எல்லாம் கரப்ஷன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் குறை சொல்லி இருக்கிறானே தவிர எவனும் வந்து சரியான ஒரு ஆட்சியை செய்யலை. அதுதான் நமக்கு அதை இந்தியாவை கம்பேர் பண்ணிக்க ஒவ்வொரு நீங்கள் செயலையும் பார்க்கும்போது அது தலைகீழாக இருக்குது. நார்த் போல்னா இது சவுத் போல், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் இது வந்து எனக்கு இருந்தது, ஏக்கமும் இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து எதிர்காலத்தில் தமிழ்நாடு அதாவது தமிழ்நாடு அளவு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாப்புலேஷன் வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டை விடலாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த தமிழ்நாட்டை விட கம்மியாக இருக்கிற ஒரு பாப்புலேஷன் உள்ள நாடு எவ்வளோ ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் ஆரம்பித்து இன்னைக்கு உலகத்துக்குள்ளெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு நாடாக மாறி இருக்கு. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி தன்னலமற்ற தலைவர்கள் வேண்டும். அது வந்து அந்த மாதிரியான நிலையை வந்து நமக்கு எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் வந்து ரொம்ப அருமையாக வந்து ரத்ன சுருக்கமாக சொன்னிய லலிதா, ரொம்ப வாழ்த்துக்கள்.
நன்றி.